வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நகரும் வேகம் மந்தமாக காணப்படுவதாகவும் அவர் சற்று முன்னர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், ampara மாவட்டத்தின் பானமையிலிருந்து தென்கிழக்காக 238 கிலோமீட்டர் தொலைவில் அதன் மையம் காணப்படுகின்றது. நாளை காலை 8 மணியளவில் பானமையிலிருந்து 140 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். நாளை மாலை 3 மணியளவில் அம்பாறைக்கு மிக அண்மித்து அம்பாறையிலிருந்து 82 கிலோமீட்டர் தூரத்தில் அதன் மையம் காணப்படும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 27ஆம் தேதி அதிகாலை 2 மணியளவில் batticaloa நகரிலிருந்து 91 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். அதன் பின்னர் நண்பகல் 1 மணியளவில் trincomalee யிலிருந்து 94 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். பின்னர் 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு முல்லைத்தீவிலிருந்து கிழக்காக 109 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த புயல் காணப்படும். தற்போதைய நகரும் வேகத்தில் தான் இந்த புயலின் இட அமைவு மேற்குறிப்பிட்ட இடங்களில் காணப்படும். நகரும் வேகம் மாற்றமடைந்தால் இடங்களும் மாறும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். கரையை கடக்கும் இடம் இன்னமும் தெளிவாக காணப்படவில்லை. தீர்மானமாக அறிந்ததும் தெரிவிக்கப்படும். ஆனால் இந்த புயல் நகரும் வேகம் குறைந்தால் எமது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆபத்து நிலை அதிகரிக்கும். பொதுவாக ஒரு புயல் கடலில் அதிகம் நிலை கொண்டால் தன்னை வீரியப்படுத்துகின்றது என்று அர்த்தம். தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் கனமழை இன்று இரவு முதல் இன்னமும் அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் batticaloa மாவட்ட மக்களுக்கு அவர் குறிப்பிடுகையில், தற்போது உங்களுக்கு கிடைக்கும் மழை இன்று இரவு 9 மணி முதல் மிக மிக கனமழையாக மாறி நாளை மாலை வரை நீடிக்கும். அநேகமாக பல இடங்களில் வெள்ள அனர்த்தத்திற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதேபோல் trincomalee வாழ் மக்களுக்கும் அவர் குறிப்பிடுகையில், உங்களுக்கு இன்று கிடைத்துக் கொண்டிருக்கின்ற மிக கனத்த மழை தொடரும். பல பகுதிகள் வெள்ள அனர்த்த நிலையை எதிர்கொள்ளும். நாளை முதல் வவுனியா மாவட்டத்திற்கும் கனமழை கிடைக்கத் தொடங்கும். நாளை அதிகாலை முதல் குறிப்பாக காலை 7 மணி முதல் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் மிக கனமழை கிடைக்கத் தொடங்கும். பல பகுதிகளுக்கும் வெள்ள அனர்த்த வாய்ப்புண்டு. குளங்களின் கீழுள்ள மக்களுக்கு வெள்ள அனர்த்த எச்சரிக்கையை முன்கூட்டியே வழங்குதல் உசிதமானது. நாளை நண்பகலுக்கு பின்னர் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கும் கனமழை கிடைக்கத் தொடங்கும். யாழ்ப்பாண மாவட்டத்தின் வெள்ள அனர்த்த வாய்ப்புள்ள மக்கள் நாளை முதல் மிக மிக அவதானமாக இருப்பது அவசியம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அனைத்து மாவட்டங்களிலும் நாளை முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. ampara மாவட்டத்தில் இன்று இரவு முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கும். முன்னரே குறிப்பிட்டபடி நாளையும் நாளை மறுதினமும் மிக முக்கியமான நாட்களாகும். இடிமின்னல் நிகழ்வுகளும் இடம்பெறும் என்பதனால் இடிமின்னல் தொடர்பிலும் மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம். அந்த வகையில் இன்று இரவு batticaloa trincomalee யிலும், நாளை காலை முதல் முல்லைத்தீவிலும், நாளை மாலை முதல் யாழ்ப்பாணத்திலும் பரவலாக இடிமின்னல் நிகழ வாய்ப்புள்ளது. அன்புக்குரிய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களே, வங்காள விரிகுடாவில் தோன்றியுள்ள தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும் நாட்களை நாம் நெருங்குகின்றோம்.
நாளையும் நாளை மறுதினமும் நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று மாலை வரையே பல பிரதேசங்களிலும் வெள்ள நீர் தேங்கத் தொடங்கியுள்ளது. நாளை முதல் batticaloa மற்றும் trincomalee க்கு இன்று இரவு முதல் நிலைமை மிகவும் மோசமாக மாறும். எங்கள் Tamil மொழியில் ஒரு பழமொழி உண்டு, சாண் பாம்பானாலும் முளத்தடி கொண்டு அடி. இந்த பழமொழி இந்த அனர்த்தத்திற்கு மிகவும் பொருத்தமானது என எதிர்பார்க்கப்படும் அனர்த்த பாதிப்பை விட கூடிய முன்னாயத்தத்தோடு நாம் இருந்தால் எமக்கு ஏற்படும் பாதிப்புகளை கணிசமாக குறைக்க முடியும். அரசு திணைக்களங்களும் அரசு அதிகாரிகளும் உத்தியோகத்தர்களும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் தன்னார்வ தொண்டர்களும் உங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த களத்தில் செயற்படுகின்றார்கள். அவர்களுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கி எங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வோம். இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
போங்க. அப்புறம் இதால வரப்புற எடுங்க.
பாதிக்கப்பட்டு.
அது உள்ளுக்குள்ள போய் எடுங்களேன். அதோட வீடே விளங்குது இல்லை. அதை கட் பண்ணி இதை கட்.
புதையுதுடி.
அதான் நான் சொன்னா அதால போங்க.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.